ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து அளவு blouse ல எப்படி நம்ம அளவெடுக்கணும் அப்படின்றது தெரிஞ்சாதான் நமக்கு கட்டிங் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து பண்ண முடியும். அளவு blouse ல அளவெடுக்கிறது, அது நீங்கள் lining blouse ஆக இருந்தாலும் சரி, பிளைன் blouse ஆக இருந்தாலும் சரி, எந்த blouse ல நீங்கள் அளவெடுத்தாலும் lining blouse உம் கட் பண்ணலாம், நார்மலான பிளைன் blouse உம் வந்து கட்டிங் வந்து பண்ணலாம். ஆனால் அயன் பண்ண blouse ஆக வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங்க்கு கொஞ்சம் அளவெடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அளவெடுக்கிறது அப்படின்றது பார்த்துக்கலாம். blouse எப்பயுமே இந்த மாதிரி பேக் சைடு வந்து போட்டுக்கேன். நான் எந்த டைரக்ஷன்ல வந்து வச்சிருக்கேன் அப்படின்றது பாத்துக்குங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அளவெடுக்க சொல்றாங்கன்னு சொல்லி இப்படி வச்சுக்கிட்டு blouse வந்து நீங்க அளவெடுப்பீங்க. இந்த மாதிரி வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா என்னன்னா நமக்கு அந்த கை வாட்டம் அப்படின்றது ரொம்ப கரெக்டா வந்து வராது. இப்ப இந்த மாதிரி இப்படி வைக்கும் போதெல்லாம் உங்களால கரெக்டா அளவெடுக்கிறது வந்து வந்து அந்த கை வாட்டம் நமக்கு ஃப்ரீ ஹேண்டா அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. அதனாலதான் blouse ஓட டைரக்ஷனையும் நீங்க வந்து நோட் பண்ணணும், நான் எந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்றது. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரைட் சைட்ல இடுப்பு பகுதி இருக்க மாதிரி, எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பகுதி இருக்க மாதிரி blouse ஐ வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது பேக் ஹைட்டு, பின் உயரம். அது நீங்கள் நோட்டில் வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க வேண்டிய அளவே இதுதான். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லுவேன். அதனால நீங்கள் இதை நோட் பண்ணுறதுனாலும் நோட் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எடுக்கக்கூடிய அளவு மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இந்த சைட் டாட் பிடிச்சிருப்பாங்க பாருங்க பேக்ல, இந்த டாட் கிட்ட தான் நீங்க வந்து பேக் ஹைட் வந்து எடுக்கணும். சில பேர் இந்த இப்படிலாம் எடுப்பாங்க, அப்புறம் இந்த இப்படி எடுத்துருவாங்க, இப்படி இங்க வச்சுட்டு இல்லை இங்க வச்சுட்டு இப்படி எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. உங்களுடைய ஷோல்டர்ல வச்சுட்டு கரெக்டா இந்த பேக் ஹைட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த டாட் நேர் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலு இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து இருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பின் உயரம் பதினாலு இன்ச் வந்து இருக்கு. இப்ப இந்த பதினாலு இன்ச் இருக்குல்ல, இதை வச்சுதான் நம்ம பேக் நெக்கு கண்டுபிடிக்க போறோம். ஆம் ஹோல் லென்த்து, அதாவது ஆம் ஹோல் உயரம், அதுவுமே வந்து நம்ம எடுக்க போறோம். எதை வச்சு? இந்த பதினாலு இன்ச்சை வச்சு. இப்ப பின் உயரம் அப்படின்றது பதினாலு வந்து எடுத்துட்டோம். அதே பின் உயரத்தை எடுத்து இங்க வைங்க. பதினாலு இன்ச்சு கீழே இந்த இடுப்பு பகுதியில வைக்கணும். இங்க வச்சுட்டு டேப்பை நேரா வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேல இருந்து கீழே வந்து பாருங்க. எனக்கு ஒன்பதுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியா இருக்கு பின் கழுத்து உயரம் வந்து. அதனால நான் இதை என்ன பண்றேன், ஒன்பது அப்படின்றதே ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பாயிண்ட் அப்படிலாம் வந்து வித்தியாசம் கிடையாது. நீங்க அதை ரவுண்ட் பண்ணியே வந்து எடுத்துக்கலாம். இப்ப பேக் நெக் அப்படின்றது ஒன்பது. ஒன்பது அப்படின்றது மேல இருந்து கீழே வந்து பாருங்க. சில பேர் இப்படி வந்து பாப்பீங்க, இப்படி பார்த்தாலும் நமக்கு ஒன்பது தான் காமிக்கும், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்க மேல இருந்து கீழே எவ்வளவு இருக்கு, அதோட இறக்கம் தான் எவ்வளவு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்ப எனக்கு ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. அடுத்தது ஆம்ஹோல் உயரம் எடுக்கும்போது blouse அந்த சைடு தள்ளி இருக்கும். அதை நம்ம அப்படியே எட்டிட்டுலாம் போய் நீங்க அளவு எடுக்க வேண்டாம். blouse ஐ நம்ம பக்கம் முன் பக்கம் வந்து எடுத்து இப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. வைக்கும்போது ஆம்ஹோல் உயரம் எடுக்கும்போது சில நுணுக்கங்கள் வந்து இருக்கு. அதாவது என்னன்னா, இப்ப ஆம்ஹோல் உயரம் நம்ம blouse ல எடுக்கிற அளவே நமக்கு கட்டிங்க்கு வருமானு கேட்டீங்கன்னா கிடையாது. அரை இன்ச் முன்ன பின்ன வந்து வரும். ஒரு சிலருக்கு சேம் எடுக்கிற அளவும் அப்படியேவும் வந்து வரும். எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரை இன்ச் மட்டும்தான் வித்தியாசம் வந்து ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு ஒரு இன்ச்லாம் வந்து வித்தியாசம் வருது அப்படின்னா அப்ப நீங்க எடுத்த மெஷர்மெண்ட் வந்து தப்பா இருக்கலாம். ஒருவேளை செஸ்ட் அளவு மாறி இருக்கலாம், நெக் ரவுண்டு கம்மியா இருக்கலாம். இந்த மாதிரி வரும்போது தான் உங்களுக்கு அந்த ஒரு இன்ச் வித்தியாசம் வந்து வரும். மேக்சிமம் அரை இன்ச் தான் வித்தியாசம் வந்து வரும்.
ஓகே, இப்போ ஆம் ஹோல் உயரம் எடுக்கும்போது blouse வந்து நான் நம்ம பக்கம் நகர்த்தி வச்சுக்க சொல்லிட்டேன். இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ், ஹாஃப் ஸ்லீவ், எந்த த்ரீ ஃபோர்த்து எது வேணாலும் இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. நம்ம டேப்பை எந்த இடத்துல வைக்கிறோம், எந்த இடத்துல அளவு மார்க் பண்ணணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நேராக நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி இருக்கும் blouse, அந்த கை வளைவு இப்படி தானே இருக்கு, இதுல தானே நம்ம அளவு எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த அளவு கிடையாது. அதனால blouse அந்த sleeve, elbow sleeve, half sleeve எதுவாக இருந்தாலும் சரி இப்படி நேர் பண்ணிக்கோங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக இருக்கணும். இப்படிதான் நீங்க வச்சுக்கணும். இந்த சைடு வச்சுட்டு டேப்ல நம்ம பின் உயரம் எவ்வளோ எடுத்தோம், பதினாலு இன்ச் எடுத்தோம். அந்த பதினாலு இன்ச்சு கீழே இடுப்பு கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுட்டு டேப்பை நேராக மேலே விட்டுட்டு மேலே இருந்து கீழே இந்த சைடு பிளஸ் மாதிரி வருது பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சைடு வந்து நமக்கு பிளஸ் தையல் வந்து வந்திருக்கும். ஒவ்வொருத்தருடைய பிளவுஸ்லயும் இருக்கும். ஒரு சிலர் பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் கரெக்டா வராம ஒண்ணு முன்ன பின்ன வந்து இருக்கும். அந்த மாதிரி இருந்தா நீங்க எப்படி எடுக்கலாம் அப்படின்னா ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அளவு வந்து எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. பிளஸ் மாதிரி இருந்தா அந்த இடத்த கரெக்டா வந்து அளவு எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் இப்படி நேராக தான் இருக்கணும். மறுபடியும் சொல்றேன், இப்படிலாம் வளைச்சு எடுத்துறாதீங்க. இப்படி நேராகவே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு பின் உயரம் பதினாலு இன்ச்சை கீழே வச்சுட்டு டேப்பை நேராக மேலே வைங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு எல்போ ஸ்லீவ் அந்த லென்த்தில் வந்து இருக்கு. அதாவது எல்போ ஸ்லீவுக்கும் ஹாஃப் ஸ்லீவுக்கும் இடையில வந்து இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நான் சில பேர் என்ன மிஸ்டேக் வந்து பண்றீங்க வீடியோ பார்த்துட்டு அப்படின்னா, நான் டேப் வச்சிருக்கேன், டேப் வந்து இந்த ஸ்லீவுக்குள்ள கரெக்டா இருக்கு. சில பேர் எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இப்படி டேப் வந்து போயிடும். ஏன்னா இந்த மாதிரி ஏன் டேப் வந்து மேலே போகுதுன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஹாஃப் ஸ்லீவா இருக்கும், அதனால டேப் வந்து மேலே போகும். சில பேருக்கு அது ஒரு பிரச்சனையா போயிருது, டேப் மேலே போயிடுச்சு நம்ம அப்படின்னு சொல்லி கீழே இந்த அளவு எப்படி டேப் இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி அளவு எடுப்பாங்க. அப்படி கிடையாது. உங்களுடைய ஸ்லீவ் எதுவா வேணாலும் இருக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. நமக்கு என்ன தேவை, இந்த பிளஸ் மாதிரி வர்ற இடத்துல இருக்கிற அளவு தான் என்ன நம்பர் இருக்கு அப்படின்றது தேவை. அதனால ஸ்லீவ் எதுவா இருந்தாலும் விட்டுருங்க. டேப்பு மேலே போகுதா கீழே இருக்கா அதையும் விட்டுருங்க. நீங்க உங்களுடைய பின் உயரத்தை பதினாலு கீழே வச்சுட்டு டேப்பை நேராக மேலே வச்சுட்டு இந்த சைடு தையல் கிட்ட எவ்வளோ வருதுன்னு பாருங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை வந்து வருது. ஒரு பாயிண்ட், அதாவது நீங்க அளவு எடுக்கும் போது எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் முன்ன பின்னெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தா நீங்க அதை ரவுண்ட் பண்ணியே வந்து எடுத்துக்கங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சே கால் ஒரு பாயிண்ட், அதாவது அஞ்சரை தான் வந்து இருக்கு. இன்னும் கொஞ்சம் டேப் இப்படி நகர்த்தினா தான் கரெக்டா அஞ்சரை நேரம் வந்து நிற்கும். ஒரு பாயிண்ட் வந்து இதா இருக்கு. அந்த மாதிரி இருந்தா நீங்க அஞ்சரை அப்படின்றது ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ எனக்கு அஞ்சரை வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து இருக்கு. இப்படிதான் நீங்க வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து எடுக்கணும். இப்ப மூணு அளவு நம்ம வந்து எடுத்துட்டோம். அடுத்த அளவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு நாலாவது அளவு வந்து எடுக்க போறோம். ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கும் போதும் பிளவுஸை வந்து நம்ம பக்கம் தான் வச்சுக்கணும். வச்சுட்டு பிளவுஸ்ல இந்த ஆம்ஹோல் வளைவு இருக்கு பாருங்க, இந்த வளைவை இன்ச்சு பை இன்ச்சா தான் நீங்க டேப்ல வந்து அளவு எடுக்கணும். சில பேர் இந்த வளைவு இப்ப புதுசா இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த வளைவு வந்து எடுக்கும்போது டேப் கரெக்டா அதை மூவ் பண்ணி கொண்டுட்டு வர தெரியாது. அதனால நீங்க என்ன பண்ணணும், இன்ச்சு பை இன்ச்சா ஒரு டைம்க்கு நாலு டைம் இந்த அளவு வந்து எடுங்க, தப்பு கிடையாது. இப்ப ஒரு டைம் எடுக்கிறீங்க எட்டு வருது அப்படின்னா நாலு டைம் எடுக்கும் போது உங்களுக்கு எட்டு வந்து வரணும். இல்ல ஒரு டைம் எட்டு வருது, ஒரு டைம் ஏழரை வருது, ஒரு டைம் ஏழே முக்கால் வருது அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நீங்க அளவு எடுத்து பார்க்கணும். ஏன்னா ஆம்ஹோல் ரவுண்டு தான் இந்த பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மெயினா நமக்கு லூசு சுருக்கம் அதெல்லாம் இல்லாம செஸ்ட்டை வந்து டைட் பண்றது லூஸ் பண்றது இதுக்கும் அதுக்கு இது எல்லாத்துக்குமே ஆம்ஹோல் ரவுண்டும் பெரிய சம்பந்தம் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஆம்ஹோல் ரவுண்டுமே வந்து ஒரு டைம்க்கு நாலு டைம் எடுங்க, தப்பு கிடையாது. இப்ப எப்படி எடுக்கிறது அப்படின்றத சொல்றேன். இப்ப ஆம்ஹோல் வளைவு நீங்க பயன் பண்ண பிளவுஸா இருக்கும்போது நமக்கு நல்லா படிமானமா இருக்கும், எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மேல ஷோல்டர் நேர் இந்த மாதிரி டேப் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மூணு இன்ச் வரைக்குமே நமக்கு வந்து நேரா அந்த லைன் இருக்கும். இப்போ இதுல உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், மூணு இன்ச் வரைக்கும் எனக்கு நேரா இருக்கு. இப்போ மூணு கிட்ட நான் ஃபிங்கர் வச்சுக்கிட்டேன். நாலு, அடுத்தது அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டரை ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு வருது. அப்ப என்ன பண்ணலாம், நம்ம எட்டரைன்னு சொல்லி ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு பாயிண்ட் எல்லாம் நீங்க வந்து கணக்கு பார்க்காதீங்க. மறுபடியும் நான் செக் பண்ணி, சில பேர் பண்ற மிஸ்டேக் என்ன ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கும்போது அப்படின்றத சொல்லிடுறேன். என்ன பண்ணிடுவாங்க, டேப் இந்த இடத்துல வந்து லைட்டா தூக்கிக்கும். இப்போ நான் கொண்டு வரேன் பாருங்களேன், இந்த மாதிரி இப்படி லைட்டா இந்த இப்படி இப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து இப்படியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா இப்போ பாருங்க ஒன்பது வந்துடும். இந்த மிஸ்டேக் வந்து சில பேர் பண்ணுவாங்க. நான் நிறைய பேருக்கு வந்து எனக்கு உங்களுடைய மெஷர்மெண்ட் வாட்ஸ்அப் பண்ணும்போது சொல்வேன், இந்த அளவா மாத்துங்க, இது சரியில்லை அப்படின்றது. எதனால அப்படின்னா இந்த செஸ்ட்னா இவ்வளவுதான் ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கணும் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்கும். அதே மீறி ஒரு சிலருக்கு ஆர்ம்ஸ் வந்து பெருசா இருக்கும்போது ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க எடுக்கக்கூடிய ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது பிளவுஸ்ல எடுக்கும்போது இப்படிதான் எடுக்கணும். மறுபடியும் சொல்றேன், இன்ச் பை இன்ச்சா நீங்க இந்த நான் எப்படி ஃபிங்கர் வச்சு கொண்டு வரேன் அப்படின்றது பாருங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு இப்படிதான் வரும். இப்போ நான் பிளேயர் எடுக்கும்போது ஒரு பாயிண்ட் அதிகமா இருந்தது. இப்போ நான் செக் பண்ணும்போது அந்த ஒரு பாயிண்ட்டும் அதிகம் இல்ல, கரெக்டா எட்டரையில வந்து இருக்கு. அப்ப இந்த பிளவுஸோட ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது எட்டரை. நான் ரெண்டு டைம் செக் பண்ணிட்டேன், நீங்க நாலு டைம் செக் பண்ணுங்க. ஒரு பிளவுஸை நீங்க பர்ஃபெக்டா அளவு வந்து எடுக்கணும் அப்படின்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை, அதை நீங்க ஒரு டைம்க்கு ரெண்டு மூணு டைம் அந்த அளவு வந்து நீங்க எடுத்து பார்க்கணும். அஞ்சாவது அளவு எடுக்கும்போது பிளவுஸோடைய டைரக்ஷனை கண்டிப்பா நீங்க மாத்தி இந்த மாதிரி தான் வைக்கணும். இப்போ என் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கீழே இடுப்பு பகுதி இருக்க மாதிரி, எனக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் பகுதி இருக்க மாதிரி இந்த டைரக்ஷன்ல தான் blouse வந்து நீங்க வைக்கணும். இப்போ நம்ம அஞ்சாவதா எடுக்கக்கூடிய அளவு ஷோல்டர் அளவு வந்து எடுக்க போறோம். ஷோல்டர் வந்து பேக் சைடு அளவு வந்து எடுத்துக்கங்க. இப்போ பேக் சைடு அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த சைடு எடுத்துக்கிறோம். வச்சுட்டு இப்போ ஷோல்டர் அளவு தான் எடுக்க போறோம். ஷோல்டர்ல இருந்து இது இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே கால் வந்து இருக்கு ஷோல்டர். உங்களுடைய ஷோல்டர் என்ன அளவு வருதோ இது எல்லாருமே ஈஸியா எடுத்துருவீங்க, எடுத்துக்கோங்க. இப்ப ரெண்டே கால் வந்து ரெடி அளவு. தையலுக்கு எவ்வளவு சேர்க்கணுங்கிறத நான் கட்டிங் பண்ணும்போது வந்து எடுக்கிறேன். இப்ப இது நமக்கு ரெண்டே கால் அளவு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எடுத்த அளவு அஞ்சாவது அளவு. ஆறாவதா எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஸ்லீவ் உடைய லென்த் தான் வந்து எடுக்க போறோம். ஸ்லீவ் லென்த்துமே நீங்க பேக் சைடே வந்து எடுத்துக்கோங்க. இப்ப ஸ்லீவ் லென்த் எடுக்கும் போதும் இதுவும் உங்களால ஈஸியா எடுக்க முடியும்.
இப்போ என்னுடைய ஸ்லீவ் லென்த் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் ஒரு பாயிண்ட் வந்து சாரி ஏழே முக்கால் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. நான் எட்டுன்னு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் முன்ன பின்ன வர்றது நமக்கு இருக்கும். அதனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு அப்படின்றது ஸ்லீவ் லென்த் வந்து நான் எடுத்துக்கிறேன், கை உயரம். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு. ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கும் போதும் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபிங்கர் விட்டு இந்த சைடில் நமக்கு துணி அயன் பண்ணிருக்கும் போது சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, இந்த இப்படிலாம் வச்சு அயன் பண்ணிடுவாங்க. இப்படி துணி இப்படி உள்ள எச்சா போயிடும், இப்படி வச்சு அயன் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது அளவு கம்மியாக இருக்கும். அதனால எப்பயுமே ஸ்லீவ் அப்படி ஓப்பன் பண்ணி உள்ள ஃபிங்கர் விட்டு இந்த மாதிரி இப்படி இழுத்துக்குங்க. லைட்டாக இழுத்து ஒரு டைம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்லீவ் ரவுண்டு வந்து இப்படி எடுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை ஆறே கால் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. அப்போ நான் ஆறரை அப்படின்றது ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இப்படி கையை உள்ள விட்டு லைட்டாக அப்படி இழுத்து வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுத்துக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு ஏழாவது அளவு. இப்போ பேக் சைடு நம்ம அவ்வளோதான் அளவு வந்து எடுக்கணும். அடுத்தது எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது முன்பக்கம் தான் வந்து நம்ம பார்க்கணும். blouse வந்து முன்பக்கம் வந்து திருப்பிட்டு இதே டைரக்ஷன்ல தான் வச்சுக்கணும். இப்படி வைக்கும்போது ஒரு சிலருக்கு இதுல என்ன வித்தியாசம் வந்து வரும் அப்படின்றது சொல்லிடுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எனக்கு வந்து ஹூக்கு பட்டி வந்து இருக்கு இந்த சைடு. சில பேருக்கு என்ன இருக்கும், இந்த வி பட்டி வந்து இந்த சைடு வந்து வச்சிருப்பாங்க. அது ஒவ்வொரு ஊர்ல நமக்கு ஒவ்வொரு மாதிரி மாறி மாறி வரும், அது பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க எந்த சைடை இங்கிட்டு வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த சைடு என்ன வருதோ அதை மட்டும் வைங்க. ஹூக்கு பட்டியா இருக்கட்டும், வி பட்டியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, பட்டன் பீஸ் எதுவா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கக்கூடிய அளவு இதுவா தான் இருக்கணும். இதுல எப்படி நான் அளவு எடுக்கணும் அப்படின்றது மட்டும் அப்புறம் சொல்ற வரிசையா. ஓகே, இப்போ இதுதான் நமக்கு வந்து எடுக்கக்கூடிய அளவு. இப்போ நம்ம இதில் என்ன எடுக்க போறோம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுக்க போறோம். இப்போ நெக் எடுக்கும்போது நீங்க வந்து கண்டிப்பா நோட் பண்ண வேண்டியது, இப்போ இதை அயன் பண்ண பிளவுஸா இருக்கிறனால நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியும். நெக்கு வந்து லைட்டா அப்படி கிராஸ் பண்ணி உள்ள கொண்டு போய் இந்த வளைவு வந்து வந்திருக்கு, அதை நோட் பண்ணணும். இப்படி நேரா வந்து வளைவு வருதா, இல்ல ஒரு மாதிரி வி மாதிரி வருதா, நல்லா அப்படி உள்ள போய் ரவுண்ட் மாதிரி வருதா, இதெல்லாம் கண்டிப்பா வந்து நோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க டிராயிங் பண்ணும்போது இதுல இருக்கிற அந்த ஷேப் நீங்க அதுல வந்து கொடுக்கணும் கட்டிங்ல. ஓகேங்களா? அதனால இந்த ஷேப் வந்து பாத்துங்க. எனக்கு வந்து என்ன இருக்கு, இப்போ இதுதான் நமக்கு பேக் நெக்கு. ஃப்ரண்ட் நெக் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம், இதுக்கு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் இன்ச் வித்தியாசத்துக்கு மேல இருக்கு. ஆஹ் அவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு இன்ச் வித்தியாசம் இந்த சென்டர்ல மட்டும் வந்து இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நெக்கு டிராயிங் பண்ணும்போது லைட்டா உள் பக்கம் வளைச்சுதான் டிராயிங் வந்து பண்ற மாதிரி இருக்கும். அதனால நெக்கோட ஷேப் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம எடுக்கக்கூடிய அளவு ஃப்ரண்ட் நெக்கோடைய ஹைட் வந்து எடுக்க போறோம். இப்போ ஃப்ரண்ட் நெக் ஹைட் எப்படி எடுக்கிறதுனா மேல ஷோல்டர்ல டேப் வச்சுக்கோங்க. இந்த டேப்பை வந்து இப்படி நேரா வச்சுக்கோங்க. சில பேர் இப்படிலாம் போய் நான் ரொம்ப இப்படியும் கொண்டு வந்து பார்க்காதீங்க, இப்படி நேராவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த எட்ஜ் இருக்கு பாருங்க, இந்த எட்ஜில் என்ன அளவு போகுது அப்படின்றது இப்படி கண்டுபிடிங்க. அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு ஸ்கேல் வச்சு கூட பெண்ணோ ஸ்கேலோ வச்சு பாருங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு டேப் வச்சு இப்படி மடக்கி அளவு எடுக்க முடியும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்க அளவு வந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு இன்ச் வந்து இருக்கு. ஃப்ரண்ட் நெக் எவ்வளவு இருக்கு? ஏழு இன்ச் வந்து இருக்கு. இந்த மாதிரி நீங்க எடுக்கலாம். ஒருவேளை ஃப்ரண்ட் நெக் நீங்க எடுக்கும்போது ஒரு கால் இன்ச் முன்ன பின்ன, இப்ப ஏழு எடுக்கிறதுக்கு பதிலாக நான் ஆறே முக்கால் எடுத்துட்டாலும் தப்பு கிடையாது. ஆனா ஏழே கால் எடுத்தீங்கன்னா தப்பா போயிடும். ஏழு கொஞ்சம் கம்மியா எடுக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. கால் இன்ச்சு மட்டும் தான் வித்தியாசம் வரணுமே தவிர அரை இன்ச் வந்து வரக்கூடாது. ஓகே, இப்போ ஃப்ரண்ட் நெக் எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட்டு, முன் உயரம் வந்து எடுக்கணும். முன் உயரம் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது உள் பக்கம் கைவிட்டு இந்த டாட்டை ஃபர்ஸ்ட் இப்படி நேர் பண்ணுங்க. இந்த டாட்டை இப்படி நேர் பண்ணி விட்டுட்டு இப்படி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த டாட்டை வந்து உள் பக்கம் கை விட்டு நல்லா எடுத்து விட்டுட்டு ஷோல்டரை இந்த பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இருக்கு, அது ரெண்டையும் சேர்த்து மடக்கிக்குங்க. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா அடி பீஸை விட்டுட்டு மேல இருக்க இந்த பீஸ் மட்டும் இந்த டாட்டோட சேர்த்து பட்டியோட இப்படி மடிச்சுக்குங்க. நான் எப்படி ஃபிங்கர் வச்சு இதை பிடிச்சிருக்கேன் அப்படின்றத பாத்துக்கங்க. மடிச்சுட்டு அடி பீஸை விட்டுட்டு இதை எடுத்து அப்படியே இந்த சைடு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை படிமானமா இருக்கிறதுக்காக தட்டி விட்டா போதும். இப்படி தட்டி விட்டீங்கன்னா நமக்கு எந்த மெட்டீரியலா இருந்தாலும் சரி படிமானமா வந்து இருக்கும். இதை வச்சுட்டு இப்ப நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம். மேல ஷோல்டர்ல இருந்து இழுக்காம இதனுடைய அளவு மட்டும் என்ன வருதுன்னு பாருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டரை பட்டி வரைக்கும் தான் பார்க்கணும். சில பேர் பட்டியோட சேர்த்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து போடுவாங்க, அப்படி கிடையாது. பட்டி வரைக்கும் மட்டும் நான் எதுவுமே இழுக்கல, எதுவுமே பண்ணல. இப்ப அப்படியே வச்சு பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வருது, பன்னெண்டரை வந்து வருது ஃப்ரண்ட் ஹைட்டு. ஓகே, இப்ப இது இழுக்கல, இழுக்காம பாக்குறதுனால நமக்கு பன்னெண்டரை வந்து வருது. இது வந்து கிராஸ் கட்டிங்ல இருக்கு. இதை நம்ம கொஞ்சம் இழுத்து தான் அளவு வந்து எடுக்கணும். இழுத்து அளவு எடுக்கிறதுக்கு ஷோல்டர் இந்த மாதிரி கையில வச்சுக்கோங்க. இப்படி புடிச்சிட்டு ஸ்லீவை இந்த மாதிரி. இப்ப என்ன பண்ணோம், இதை நல்லா இப்படி இழுத்து பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வருது, பதிமூன்றரை வந்து வருது. ஒரு இன்ச் வந்து இழுக்கும் போது வந்து அதிகமாகும். அதனால இழுக்காட்டி என்ன, நம்மளே ஒரு இன்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சில துணி வந்து இப்ப நம்ம இந்த துணி யூஸ் பண்றோம்ல, இந்த இந்த நம்ம blouse பீஸ் இருக்கு பாருங்க, இந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மெட்டீரியல் வந்து நல்லா இழுவத்தன்மை கொடுக்கும், நல்லா துணி இழுக்க இழுக்க இழுத்து வரும். ஒரு சில மெட்டீரியல் என்ன பண்ணும், அவ்வளவா இழுக்க வந்து வராது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஒரு இன்ச்ல நீங்க சேர்த்துறது சில டைம் பத்தாம போயிடும். அதனாலதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் என்ன அளவு இருக்குன்னு பாத்துக்கங்க. பன்னெண்டரை வந்தது. இப்ப இந்த blouse வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃபா தான் இருக்குது, இழுக்க முடியல. அதனால நான் ரொம்ப இழுத்துமே எவ்வளவு வருதுன்னா எனக்கு பதிமூன்றரை தான் வருது. இன்னும் ஒரு சில பிளவுஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மெட்டீரியலோட இழுவத்தன்மை அதிகமா இருக்கும்போது நம்ம இழுக்க இழுக்க அது பதினாலு பதினாலரை வரைக்கும் கூட வந்து போகும். அந்த மாதிரி போனாலும் முழுசா அவ்வளோ அளவும் நம்ம எடுத்துக்க கூடாது, மீடியமா தான் வந்து நீங்க எடுக்கணும். எடுத்துட்டு மீடியமா தான் எடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா வந்து அந்த துணியோட இழுவத்தன்மை அதிகமா போகுது அப்படின்னா அப்ப பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் வந்து நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் நீங்க வந்து போட்டுக்கலாம். ஆனா எல்லா இதுக்கும் அப்படியே தான் எடுக்கணுமான்னு கேட்டா கிடையாது. ஒவ்வொருத்தருடைய உடம்பை பொறுத்து சைஸை பொறுத்து நமக்கு அதுவும் மாறும். அதனாலதான் ஃப்ரண்ட் ஹைட்டு நீங்க இதுல வந்து எடுத்துக்கோங்க. என்ன அளவு வருது அப்படின்றது பாத்துக்கங்க. எனக்கு பதிமூன்றரை ஃப்ரண்ட் ஹைட்டு முன் உயரம் வந்து இருக்கு. ஓகே, அடுத்தது நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது பாத்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டு வந்து எடுக்க போகிறோம். அது எடுக்கும்போது blouse டைரக்ஷனில் நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்றது பார்த்துங்க. இப்போ blouse டைரக்ஷன் இப்படி தான் நம்மளை பார்த்து தான் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா blouse செஸ்ட் ரவுண்டு வந்து நான் மூணு டைப்பில் வந்து எடுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஒரு டைம், ரெண்டாவது, மூணாவது, மூணு டைம் இதை இழுத்து பார்க்கணும். அதில் மூணாவதாக நீங்கள் எடுக்கிற அளவு தான் கரெக்டாக வரும் அப்படின்றது நான் சொல்லுவேன். அதை எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் செஸ்ட் ரவுண்டு வந்து எடுக்க போறீங்க. இதுலேயுமே ஒரு பிரச்சனை என்னன்னா, எனக்கு வந்து இந்த சைடு ஹூக்கு பட்டி இருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வி பட்டி வந்து இருக்கும், அந்த ஐ கட்டினது வந்து இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் தான் நீங்கள் செஸ்ட் ரவுண்டு வந்து எடுத்துக்கணும். வி பட்டியா இருந்தாலும் சரி, கொக்கி பட்டியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த சைடு தான் நீங்கள் எடுக்கணும். இந்த சைடு போய் எடுக்காதீங்க, அளவு நம்ம கரெக்டாக எடுக்க முடியாது. அதனால இந்த சைடு, அதாவது நம்ம blouse போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு, நம்ம அந்த blouse போட்டால் இப்படி தான் போடுவோம். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற அளவுல தான் செஸ்ட் ரவுண்டு வந்து எடுக்கணும். இந்த வி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது ரைட் ஹேண்டு, இந்த சைடு வந்து எடுக்காதீங்க. ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன், blouse நேராக வச்சுக்கிறேன். வச்சுட்டு எதுவுமே பண்ணாம இந்த உள் பக்கம் இந்த டாட் இருக்கு பாருங்க, இந்த blouse எப்படி இருக்கோ அந்த ஷேப் மாறாம அந்த டாட்டை மட்டும் கரெக்டாக எடுத்து விட்டுக்குங்க. இந்த டாட்டை நீங்க கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இப்போ நான் செஸ்ட் ரவுண்டு வந்து எடுக்க போறேன். எதுவுமே இழுக்கல. ஃபர்ஸ்ட் அளவு வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த டாட் வந்து இப்படி நேராக எடுத்துக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா பிரின்சஸ் டைப்ல வந்து அந்த டாட் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. இதை இப்படி நேராக நீங்க வச்சுட்டு இங்க வந்து கொக்கி நீங்க வச்சிருக்கீங்க, அதாவது கொக்கி கட்டின இடமா இருந்ததுன்னா இந்த எட்ஜில் இருந்து வச்சுட்டு டேப்பை இந்த சைட்ல இப்படி என்ன அளவு இருக்குன்னு பாருங்க. எனக்கு வந்து ஒரு எட்டே கால் வந்து இருக்கு. அதே உங்களுக்கு இந்த சைடு வந்து ஐ கட்டி இருக்கு, பி பட்டி வந்து வந்திருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், இப்படி விட்டுட்டு அதுல இருந்து தான் அளவு எடுக்கணும். இப்ப எனக்கு ஏழரை தான் வந்து வருது. புரியுதுங்களா? ரெண்டு இதுல வந்து ரெண்டு வித்தியாசம் வந்து இருக்கு. கொக்கி இருக்குன்னா எட்ஜில் இருந்து அளவெடுங்க, இல்ல பி இருக்கு அப்படின்னா இப்படி வியை விட்டுட்டு தான் நீங்க அளவெடுக்கணும். இப்ப எனக்கு ஏன் ஏழரை வருதுன்னா இந்த சைடு எனக்கு கொக்கிப்பட்டி, அதனால ஏழரை வந்து வருது. இந்த விட்டுட்டு எடுத்திருக்கேன், அதனால ஏழரை வருது. அது இப்ப இந்த பக்கம் போய் நம்ம செக் பண்ணலாம்னா இந்த பக்கத்தை நீங்க தொடவே வேண்டாம். ஓகேங்களா? இது எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லி காமிக்கிறேன். வி பட்டினா விட்டுட்டு இப்ப நான் வச்சிருக்க மாதிரி அந்த வி மாற்ற இடத்தோட விட்டுட்டு அளவெடுத்துக்கங்க. கொக்கிப்பட்டி தான் இருக்கு அப்படின்னா எட்ஜில் இருந்து அளவு எடுத்துங்க. இப்ப ஃபர்ஸ்ட் அளவு என்ன வருது, எட்டே கால். எதுவுமே இழுக்கல, அப்படியே தான் இருக்கு, எட்டே கால் வந்திருக்கு. ஓகே, இப்ப ரெண்டாவதா எடுக்கிற அளவு என்ன பண்ணணும், உங்களால எவ்வளோ அந்த blouse இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க இழுத்து பார்த்து எடுக்கணும் ரெண்டாவது அளவு. இப்ப ரெண்டாவது அளவு நான் கையில இந்த துணி விட்டுருங்க, மேல இருக்க துணியை மட்டும் எடுத்துங்க. இதுல இப்படி ஃபிங்கர் வந்து வச்சுட்டு இதை நல்லா இழுத்து பாருங்க. எனக்கு நல்லா இழுத்தா எவ்வளவு வருதுன்னா பத்தரை வந்து வருது. பத்தரைக்கு மேல இந்த blouse வந்து நான் இழுக்க முடியல, அவ்வளவுதான்.
பத்தரை தான் வந்து வருது. ஏன்னா இந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃபா இருக்கு, இழுக்க முடியல. அதனால எனக்கு இது வந்து பத்தரை வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து வருது. இது ரெண்டாவது அளவு. மூணாவது அளவு எடுக்கும்போது பிளவுஸை நல்லா உதறி விட்டுட்டு மறுபடியும் போட்டுக்கங்க. போட்டுட்டு இந்த டாட்டை அப்படி நேர் பண்ணி விட்டுட்டு இது எடுக்கிறோம்ல, இப்ப நம்ம எடுக்கக்கூடிய அளவு தான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான அளவு. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இழுக்காம எடுத்தோம், அதுவும் தப்பு. ரெண்டாவது என்ன பண்ணோம், ரொம்ப நல்லா இழுத்து அளவு எடுத்தோம், அதுவும் தப்பு. இப்ப ரொம்ப நல்லா நீங்க இழுத்ததுனால உங்களுக்கு எவ்வளவு அந்த துணி இழுவ வந்திருக்குன்னு உங்களால வந்து கெஸ் பண்ணிக்க முடியும். அதுல இருந்து இப்ப கொஞ்சம் கம்மி பண்ணி இப்படி இப்படி எடுத்துட்டு ரொம்ப இழுத்ததை லைட்டா அப்படி எடுப்போம். இப்படி எடுத்து அப்படி லைட்டா நீங்க இப்படி இழுத்தீங்கன்னாவே போதும். அதுதான் எடுக்க போறோம் மூணாவது அளவு. இதே மாதிரி வச்சுக்கங்க, இப்படி ஃபிங்கர் வச்சுக்கங்க. இப்ப லைட்டா, அதாவது இப்படி இருக்கிற பிளவுஸை நான் இப்படிங்கும் போது எனக்கு எவ்வளவு வருது, பத்து வந்து வருது. நான் ரொம்ப இழுக்கல, மீடியமா மட்டும்தான் வந்து எடுத்திருக்கேன். இப்ப இந்த பிளவுஸுடைய அளவு பத்து அப்படின்றது இதுதான் கரெக்டான அளவு. செஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம பத்து அப்படின்றது எடுத்துக்கலாம். நான் மறுபடியும் இன்னொரு டைம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இதை அப்படி நேரா வச்சுக்குங்க. நான் எடுக்கும் போது எப்படி எடுக்கிறேன்னு பாருங்க. எடுத்துட்டு லைட்டா ஒரு இழுப்பு மட்டும் இழுத்தீங்கன்னாவே போதும். இப்படி இழுக்கும் போது இந்த சைடில் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா லைன் மாதிரிலாம் வந்து வரும். அவ்வளவுதான். இதுக்கு மேல இந்த பிளவுஸை வந்து நான் ரொம்பலாம் இழுக்கல, இப்படி பிடிச்ச ஒரே இழுப்பு இழுக்கும் போது பத்து இன்ச் வந்து வருது. அப்ப இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது பத்து. ஒருவேளை நீங்க பத்து எடுக்கிறதுக்கு பதிலா பத்தே கால் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் தப்பு கிடையாது. பத்து எடுக்கிறதுக்கு பதிலா ஒன்பதே முக்கால் எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் தப்பு கிடையாது. ஏன்னா கால் இன்ச் அதிகமானாலோ அல்லது கால் இன்ச் கம்மியானாலோ பெருசா நமக்கு பிளவுஸ்ல எந்த பிரச்சனையும் வராது. அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி நீங்க எடுத்து பார்த்துட்டு கம்மியாவோ அதிகமாவோ கால் இன்ச் எடுத்ததுனால பிரச்சனை இல்லை. கரெக்டா எடுத்தாலும் உங்களுக்கு கரெக்டா தான் வரும். கால் இன்ச் அதிகமா எடுக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுமான்னு கேட்டீங்கன்னா எதுவும் கிடையாது. லூஸ் ஆயிருமா? லூஸ் ஆகாது. கால் இன்ச் கம்மி பண்றதுனால டைட் ஆகுமா? டைட்டும் ஆகாது. ஏன்னா கால் இன்ச் வந்து பிளவுஸ்ல எங்க இருந்தாலும் அது பெரிய மிஸ்டேக்கே வந்து கிடையாது. அதனால நீங்க பயப்படாம இப்ப நான் சொன்ன மாதிரி செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கங்க. ஓகே, இவ்வளவுதான் நம்ம பிளவுஸ்ல வந்து அளவு வந்து எடுத்துக்குவோம். இதுக்கு நெக் ரவுண்ட் எவ்வளவு வைக்கலாம் அப்படின்றது செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நம்ம நெக் ரவுண்ட் வந்து வைப்போம். அதுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து சார்ட் கொடுத்துருப்பேன், பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்பேன். செஸ்ட் ரவுண்ட் பிளவுஸ்ல அளவு எடுத்தா நீங்க எவ்வளவு நெக் ரவுண்டு வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி பாடி மெஷர்மெண்ட்ல செஸ்ட் ரவுண்டு வந்து எடுத்தா எவ்வளவு நீங்க நெக் ரவுண்டு வச்சுக்கலாம்னு சொல்லியிருப்பேன். அதை பார்த்து நீங்க நெக் ரவுண்டு வந்து வச்சுக்கலாம். ஓகே, இப்ப பிளவுஸ்ல எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது இதே மாதிரி தான். சின்ன சைஸா இருந்தாலும் சைஸ் சரி, பெரிய சைஸா இருந்தாலும் சரி. நீங்க இப்ப பிளவுஸோடைய சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏ பி சி டி நாலு சைஸ் வந்து இருக்கும். இந்த டி சைஸ் தான் ரொம்ப இருக்கிறதே பெரிய சைஸ். ஓகேங்களா? ஏ சைஸ்ங்கிறது ரொம்ப ஸ்மால் சைஸ். பி வந்து பி சி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலா இருக்கிற பாடியில வந்து இருக்கிற பி சைஸ் தான் ரொம்ப நார்மல் பாடி. சி வந்து இன்னும் கொஞ்சம் அதோட பெரிய சைஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நீங்க எந்த சைஸ் blouse அளவெடுத்தாலும் blouse அளவெடுக்கிற முறை அப்படின்றது ஒரே மாதிரி தான் வந்து வரும். அளவெடுக்கிற ஸ்டெப்பும் ஒரே மாதிரி தான் வந்து வரும். இப்போ இதை விட பெரிய சைஸ் கொடுத்தாலும் நான் இதே மாதிரி தான் அளவெடுத்து காமிப்பேன். இதை விட இன்னும் சின்ன சைஸ் கொடுத்தாலும் இதே மாதிரி தான் அளவெடுத்து காமிப்பேன். இப்போ இந்த பிளவுஸோடைய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பி சைஸ்ல வந்து வரும். ஏன்னா செஸ்ட் ரவுண்ட் வந்து பத்து தான் வந்து வருது. நான் கொடுத்த பிடிஎஃப் போய் நோட் பண்ணி பாருங்க.
செஸ்ட் ரவுண்டு பத்து blouse ல எடுத்தா எவ்வளோ நெக் ரவுண்டு வைக்கணும்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி தான் நீங்கள் blouse ல வந்து அளவு எடுத்துக்கணும். இப்போ எடுத்த அளவுகளை வச்சு எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம்.